என்ன சொன்னாரு? திருமாவளவன் எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி கிடைக்கல.
எங்க இப்ப நீ அப்படி தெருவுல நைட்டா எங்க முதலமைச்சர் வந்து பாத்துக்கிறாரு.
மூணுங்க இந்த பக்கம் 1000 கடை திறந்து அவர் கவர்மெண்ட் போய் இதே தானே எடப்பாடி பண்ணியிருந்தாரு.
தெரியாம போறோம், யாரும் என்ன பண்ண முடியும்?
ஏங்க இதே தானே எடப்பாடி தெரியும்.
நீ வேலையை போ.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும். 5000 கொடுக்கணும், 2500 கொடுக்கணும், இவ்வளவு கொடுத்தீங்க. எங்க பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்தீங்க.
சரி இருப்பா, இருப்பா.
வெறும் 1000 ரூபாய் கொடுத்து 1000 ரூபாய் அப்புறம் எங்க அப்பா சொத்து தானே. அப்ப வேற என்ன பேசுங்க சார்?
இவ்வளவு நேரம் பேச, நீ இவ்வளவு பேச நான் அமைதியா இருந்தேன்.
சார் வேற என்ன பேசுங்க சார்? சார் வேற என்ன?
மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சனமான திரு சுமன் அவர்கள் மற்றும் திமுக அனுதாபி திரு மகாலிங்கம் அவர்களும் இருவரும் சேர்ந்து விவாதிக்கும் விவாதங்களை நாம இப்போ பார்ப்போம்.
தமிழக போலீஸ் சரிவர செயல்படல, அதனால நாங்க வேங்கைவயல் வந்துட்டு சிபிஐக்கு கொண்டு வரோம்னு சொல்லி அன்னைக்கு கேட்க வேண்டியதுதானே. அன்னைக்கு இல்ல தமிழக போலீஸ் கரெக்டா தான் இருக்குதுன்னு சொல்லி தான் திருமாவளவன் சொன்னாரு. இப்போ அவங்களே என்னன்றாங்க, சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாங்க. ஏன் இது முன்னாடியே சொல்லிருக்கலாமே.
சரிம்மா, நீங்க வந்து உங்களுடையது உங்களுடைய நாங்க வந்து கெட்டதை எடுத்துருப்போம்.
அப்போ ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டு தானே அது. ஒரு பக்கமா பார்த்தா இது ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டு தானே.
நீங்க வந்து இது சரியில்லை அது சரியில்லை இதுல கொண்டு போ, நீங்க சிபிஐ கொண்டு போக.
கரெக்டான எது? அப்ப அது நீங்க தான் கேட்கணும். கட்சி சார்பட்டு தாங்க பேசுறேன். ஆளுங்கட்சி யாரு பாராட்டு இருப்பாங்க?
அவங்க பாராட்டாமையா இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க பாராட்டி தான் இருக்காங்க.
எங்க பேட்டி நியூஸ் பாக்குறீங்களா இல்ல? திமுக அனுதாபியா இருந்து வீட்டுல உட்காந்து இந்த பேச வரக்கூடாதுங்க. நீங்க நேரா நேரா வந்துடக்கூடாதுங்க.
இதெல்லாம் இதெல்லாம் இப்ப டிவி நான் நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
வீட்டுல உட்காந்து நீங்க பாத்துட்டு நீங்க நியூஸ் பாக்குறீங்களா? நியூஸ் பாத்தீங்களா?
நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
எங்க நியூஸ் பார்த்தா அப்புறம் பேசுங்க. அப்புறம் என்ன சம்மந்தம் இல்லாம, எங்க சம்மந்தம் இல்லாம ஒரு கட்சி மேல குறை சொல்லக்கூடாது நீங்க.
ஆமா, நியூஸ் பார்த்துட்டு தான் பேசியிருக்கேன்.
நான் விவாதங்கள் நான் எங்க கூட்டணி கட்சிக்காரங்களை குறை சொல்றேன், உங்க கூட்டணி கட்சிக்காரங்களை குறை சொல்றான்னு சொல்றேன்.
நீங்க தான் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்கல ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க குறை சொல்ல மாட்டேன்.
வேங்க வயலை பத்தி பேசுங்க, வேங்க வயலை பத்தி பேசுங்க. வேங்க வயல கூடிய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, டங்ஸ்டன் வந்து கம்பல்சரி நிறைவேற்ற மாட்டோம், நாங்க ரத்து பண்ண போறோம், பிரதமர் சொல்லிட்டா நாங்க போய் டெல்லியில பேசிட்டு வந்துட்டோம்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த நாள் நீங்க போறீங்க, உளவுத்துறையுமே கேள்விப்பட்டு ரத்தாக போதும் தெரிஞ்சு போய் அங்க போராட்டம் பண்ண போறீங்க.
எங்க போ
அப்போ நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க.
இல்லையே, போராட்டம் பண்ண மாதிரி தான் போறாங்க. ஸ்டிக்கர்ல நாங்க ஏன் போடுறோம் ஸ்டிக்கரு?
ஏங்க எல்லாமே திராவிட ஆட்சியில எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க.
நீங்க சும்மா மாநில தலைவர் அண்ணாமலை சொல்றோம் அண்ணாமலை சொல்றோம், நாங்க வந்து ஏற்க முடியாது.
திராவிட நான் ஏங்க அன்புமணி சொல்றாருன்னு சொன்னேன், அண்ணாமலை சொல்றாருன்னு சொன்னேன், சீமான் சொல்றாருன்னு சொன்னேன், திருமாவளவன் என்ன சொன்னாரு?
இதெல்லாம் இவங்க வந்து
திருமாவளவன் என்ன சொன்னாரு? திருமாவளவன் என்ன சொன்னாரு சொல்லுங்க.
இவங்களுடைய அரசியல் காய் நவுத்துறதுக்கு போலாம், சும்மா நானும் போராட்டம் பண்ணேன் இப்படிதான் பேசுவாங்க.
ஏங்க எதிர்கட்சி பண்ண அரசியல் பண்ண அவியலா பண்ணுவாங்க.
நீங்க இதுக்குதான் போறீங்க.
நீங்க தானே, நீங்க என்னங்க சொன்னீங்க?
இதுக்கே முதலமைச்சர் என்ன சொன்னாரு?
நீங்க என்ன சொன்னீங்க?
முதலமைச்சர் எங்களுடைய இது.
முதலமைச்சர் சரி பேசுறீங்களா?
ஆமா,
நீங்க பேசுறீங்களா? இப்ப நாங்க பேசுறேன். இதே முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது என்ன சொன்னாரு? எதிர்கட்சியா அரசியல் பண்ண அவியலா பண்ணுவாங்க கேட்டாரா இல்லையா? தமிழக முதல்வர் கேட்டாரா இல்லைங்களா? கேட்டாரா இல்லைங்களா சொல்லுங்க.
என்ன கேட்டாரு?
தமிழக முதல்வர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அரசியல் பண்ணாம, எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் கேட்டாரா இல்லையா?
அது அது என்ன என்ன அதான் கேட்டாரு.
அதே தான் எதிர்கட்சிக்காரன் பண்ணுவான். இப்போ அதே தான் எதிர்கட்சிக்காரன் பண்ணுவான்.
அது நீ போய் சும்மா பாத்துட்டு வரதுல நாங்க இது பண்ண முடியுமா?
இப்ப எதிர்கட்சி அப்படி கிடையாதுங்க.
உனக்கு வந்து நாங்க
எங்க உங்களுக்கு அனுமதி கிடைக்குது. இது எங்க? இது பாரபட்சம் கிடையாதா?
எங்க இல்ல பாரபட்சம் எதுவும்
இது பொதுவான அரசுன்னு சொல்ல முடியுமா? எப்படி பொதுவான அரசு நீங்க சொல்ல முடியும்?
அது நியாயமா இருக்குது, அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறான்.
எங்க திமுக அனுதாபி அவர்களே, திமுக மிஸ்டர் மகாலிங்கம், நான் வந்து தமிழக மக்கள் பார்வையில தான் பேசுறேன்.
நீங்க நியாயம் தவறி போறீங்க, உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேறாங்க.
நீங்க திமுக அனுதாபியே பேசுறீங்க. இப்ப நீங்க அனுதாபி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. விசிகே கட்சி உங்க கூட்டணியில தான் இருக்குது.
ஆமா இருக்காரு.
உங்க கூட்டணியில இருக்கிற கட்சி தலைவர் போராட்டத்துக்கு அனுமதி கேட்கிறாரு.
ம் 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 ம்
ஏன் அதை உடனே கொடுக்க முடியல? இந்த தமிழக காவல்துறை ஏன் உடனே கொடுக்கல?
அங்க நல்லா
இந்த இடத்துல 4-5 இடத்துல புடிங்கி எரியப்பட்டது. சொல்லுங்க, நீங்க தான் எல்லாருக்கும் யாருக்கும் சாதகம் இல்லாம பொதுவான ஆட்சி தான் நடத்துறீங்க.
புடி இரு இரு இது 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 வந்து இரு இது வந்து திமுக காரர் வந்து புடிங்க எறியும் சொன்னாங்களா?
சொல்லுங்க,
கிடையாது.
இப்போ நாங்க என்ன கேக்குறோம்னா, அது எப்படி இங்க இத்தனை ஆட்சி காலத்துல நடக்கலையேங்க, இத்தனை ஆட்சி காலத்துல நடக்கல, இத்தனை ஆட்சி காலத்துல நடக்கல.
அவங்க வந்து முறையா, நான் சொல்ற கேளுங்க, ஏங்க இருங்க, நீங்க முறையா நான் சொல்ற கேளுங்க, நீ ஆட்சி எடுங்க முறையா அந்த இடத்துல வந்து ஏங்க ஏங்க நீங்க வந்து நீ முறையா நீ வந்து முறையா வந்து நீங்க நட்டுருக்க மாட்டீங்க.
எங்க மக்களுக்கான, எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி கிடைக்கல. கிட்டத்தட்ட 60 வருஷமா திராவிட கட்சி தான் இருக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு எங்க எங்க
நீங்க வந்து மக்களுக்கு வந்து டிஸ்டர்ப் இருக்கும், இது இல்லாம இருக்கும், அதை எடுக்க சொல்லியிருப்பாங்க.
எங்க இப்போ அவர் போய் அந்த கொடி திரும்ப நடப்படுது. இந்த பாரபட்சத்துல எங்க சமூக நீதி இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். திமுக அனுதாபி அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, இந்த இடத்துல எங்க சமூக நீதி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
சுமன், நீங்க பேசுறது வந்து நீங்க வந்து ஏதோ தவறுதலாக நட்டுருக்கலாம், இதனால வந்து போலீஸ்
1-2னா பரவாயில்லைங்களாங்க, 1-2னா பரவாயில்லைங்க.
இருக்கும்பா. நீ வந்து
இந்த ஆட்சியில உங்க கூட்டணியில் இருக்கிற, இந்த ஆட்சியில உங்க கூட்டணியில் இருக்கிற
கூட்டணி இல்ல, எங்க முதல்வர் என்ன சொன்னாரா?
எங்க முதல்வர் யாருங்க பொறுப்பு?
எங்க துணை முதலமைச்சர் என்ன சொன்னார்? அத
இப்போ நீங்க சொல்ற எல்லா பொதுவான பிரச்சனைங்க, எல்லா பொதுவான பிரச்சனை. இப்ப நீங்க வேங்க வேலை பிரச்சனை இருக்கு, மத்த பிரச்சனை எந்த பிரச்சனையா இருக்கட்டுங்க, எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கிறவங்க பொறுப்பேற்றணும்.
சொல்றாங்க அந்த இடத்துல இருக்கும்.
இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம்.
ஏன் எப்படி ஆட்சி?
இப்போ இவங்க பண்ண சொன்னாங்களா, பண்ண சொன்னாங்க,
நீ இப்ப நீ அப்படி தெருவில் நைட்டா எங்க முதலமைச்சர் வந்து பாத்துக்கிறாரா?
தெருவுல நடலைங்க. வீண் குற்றச்சாட்டு வைக்காதீங்க. அண்ணன் திருமாவளவன் அண்ணன் ஒரு தெருவுல நடல, கொடிக்கம்பம் தெருவுல நடல. எல்லா கட்சி கொடிக்கம்பமும் இருக்குது, அந்த இடத்துல அவர் கொடிக்கம்பமும் இருக்குது. அதை எப்படி பிடிங்க எரியப்படுறாங்க? கிடைக்கல, மத்த இடத்துல கிடைக்கல, கள்ளக்குறிச்சியில கிடைக்கல. நாங்க கட்சி கள்ளக்குறிச்சியில அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்துட்டு மாநாடே வச்சிட்டாரு. மகாலிங்கம் அவர்களே, ஏங்க அது பாட்டாளி மக்கள் கட்சியோட பாலு அப்படி கிடையாது.
500 கடை 3 நாளா மூடலையா? 500 கடை 3 நாளா மூடலையா? இதெல்லாம் பாட்டாளி
அவர் பாலு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆக்சிடென்ட் அதிகமா தமிழகத்துல, இந்தியாவிலே தமிழகத்துல குடி சார்ந்த ஆக்சிடென்ட் அதிகமா நடக்குதுன்றதால அதனால அவர் கேஸ் ஹைகோர்ட்ல போட்டாரு, உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு. அதனால அந்த 500 கடையை மூடுனீங்க, இந்த பக்கம் 1000 கடையை திறந்துட்டீங்க.
துறக்கலையே, துறக்கல, கடையே துறக்கலைங்க.
ஏங்க நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
சும்மா கடையெல்லாம் துறக்கல, கடை துறக்கல.
எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க?
நீங்க வந்து அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல இல்ல, நீங்க யாரோ ஒருத்தர் சாராய காசத்துல இதுல கவர்மெண்டா பொறுப்பாக முடியும்.
மது ஒழிப்பு இல்ல, மது ஒழிப்பு பண்ணி மக்களுக்கான சமூக நீதியோட நியாயம் கிடைக்கலங்க. எதுக்குதான் அப்புறம் கவர்மெண்ட் போற?
பாத்துக்காங்க, தெரியாம போறோம், யாரும் என்ன பண்ண முடியும்?
இதே தானே எடப்பாடி பண்ணியிருந்தாரு. இதே ஏங்க, இதே தானே எடப்பாடி ஆட்சியில் நீங்க என்னங்க பண்ணீங்க?
என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க சொல்லு.
எடப்பாடி ஆட்சியில் நீங்க என்ன சொன்னீங்க? குற்றச்சாட்டு நீங்க என்ன சொன்னீங்க?
நீ யாரோ ஒருத்தர் காசுல சாராயத்துக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு.
உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாதா?
எப்படி தெரியும்?
ஆட்சி வச்சுனா வீட்டு வந்து கேட்டாரு போராட்டம் பண்ணீங்களா?
எப்படி தெரியும்?
ஆட்சி வச்சுனா வீட்டு வந்து கேட்ல போராட்டம் பண்ணீங்களா?
எப்படி தெரியும்?
எல்லாம் பண்ணீங்களா?
எப்படி தெரியும் சொல்லு.
சீமான குறை சொன்னீங்க, அன்புமணியை குறை சொன்னீங்க, எல்லாரையும் குறை சொன்னீங்களா? எடப்பாடியும் குறை சொன்னீங்களா? எல்லாரையும் குறை சொன்னா பண்ணீங்க நீங்க?
என்ன சொன்ன?
தெரு பாரத பிரதமர் எத்தனை முறை இங்க வந்தாரு?
சொல்லு.
நீங்க ஆட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்படி காட்டுனீங்களா? இப்ப கருப்படி காட்டுங்க. ஏன் கருப்படி காட்டுறவங்களை அரெஸ்ட் பண்றீங்க?
நீ காட்டு, நீ காட்டு.
கருப்படி காட்டுறவங்களை அரெஸ்ட் பண்றீங்க?
எது நான் தானே கருப்பு கொடி காட்டினேன், எங்களை தான் நீ அரெஸ்ட் பண்ண.
கருப்படி காட்டுறவங்களை அரெஸ்ட் பண்றீங்க? ஏங்க ஏங்க இப்ப நாங்க காட்டுறதுக்கு உரிமையே கிடைக்கலங்க.
இப்ப நீ தானேப்பா சொன்ன கருப்பு கொடி காட்டுனது நீங்க தான் சொன்னல.
எடப்பாடி ஆட்சியில எங்களுக்கு கருப்படி காட்டுற உரிமை இருந்துச்சுங்க.
இப்ப நீ எங்களை
ஆனா இப்போ கருப்படி காட்டுறது கூட உரிமை இல்லை எங்களுக்கு.
எது எது எங்க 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 யாரை தூக்கி வச்சிருக்காங்க சொல்லு?
அரெஸ்ட் பண்ணி தூக்கி போய் உள்ள வைக்கிறீங்க. அப்புறம் எங்க நாங்க போராட்டம் பண்றது? ஏங்க முதல் பிரதமர் வந்தாரு, பிரதமர் வந்தப்போ கருப்பொடி காட்டல, நாங்க காட்ட முடியல.
யாரை தூக்கி வச்சிருக்காங்க?
ஏன் காட்ட முடியலன்னா நீங்க காட்ட விட மாட்டேங்கிறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க.
ஏம்பா ஏம்பா ஏம்பா, எங்களுடைய ஏமா நீங்க வந்து இது பண்றீங்க, நிதி கொடுத்தா இது பண்றீங்க.
அப்ப உங்களுக்கு ஒரு திட்டம் இல்ல, உங்களுக்கு ஒரு சட்டம். ஏங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இருங்க, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது மதிக்கக்கூடிய வைகோ அவர்கள் என்ன பண்ணாரு? கருப்பொடி காட்டினார்ல, அதுக்கான சுதந்திரம் கொடுத்தோம்ல, கொடுத்தாங்கல்ல சுதந்திரம்.
என்ன கொடுத்தீங்க? என்ன கொடுத்தீங்க? என்ன கொடுத்தீங்க சொல்லு.
அட அரசியல் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க.
கொடுத்தோம் கொடுத்தன்ற ஏமா கொடுத்த கொடுத்தா என்ன கொடுத்தா தெரியும்?
ஏங்க இவர் யாருங்க வந்து இங்க பேச வச்சீங்க? யாருங்க இவர் கூட்டு வந்தது?
சொல்லு.
வெறும் திமுக எதுவுமே தெரியாம பேசுங்க, மொத்த கதிங்க இருக்கிறாரு.
ஏமா நீ தெரியாம தான் பேசிக்கிற.
அரசியல் பத்தி பேச வச்சு கூட்டு வந்து பேசுங்க.
நீ பேசுனதே தெரியாத, சும்மா இது மாதிரிலாம் பேசாத, தெரியாம பேசாத.
சும்மா கூட்டு வந்து உட்கார வச்சு சும்மா இது பண்ண. ஏங்க போங்க, ஏங்க ஏங்க ஏப்பா டிவி வந்து பேச வச்சு இவர் தூக்கி வெளியே போடுப்பாங்க.
ஏன் இவரை தூக்கி வெளியே போடுங்க, இவரை தூக்கி வெளியே போடுப்பா.
சும்மா வெளியே போட்டு சும்மா இது வச்சு நீ வெளியே வச்சு சும்மா அரசியல் பேசுங்க.
நீ வெளியே போ வயசு, நீ வெளியே போ, நான் ஏன் போனா?
என்ன பேசுற அரசியல்?
சும்மா அர்த்தம் கேள்வி கேட்காத.
சும்மா எது அரசியல் தான் மேம்?
நாட்டுடைய நிலைமை தெளிவா பேசு. ஏதோ தெரியாதெல்லாம் ஒரு பேசி பேசி தூக்கி போட்டாங்க, எங்க போட்டாங்கன்னு பேசுறீங்கிற.
ஏங்க எது தெரியாத, எது தெரியாத மக்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும். நீங்க எடப்பாடி ஆட்சியில எல்கேஜி கோயில இருந்து கூட்டு வந்து நிக்க வச்சு 5000 கொடுக்கணும், 2000 ரூபாய் கொடுக்கணும்னு கனிமொழி அக்கா கூட சொல்லிச்சு.
சரி சொல்லு.
நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? எங்க பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்தீங்க?
சரி இருப்பா, இருப்பா, இரு இரு.
வெறும் 1000 ரூபாய் கொடுத்தேன். 1000 ரூபாய் யார் வீட்டு சொத்து கொடுத்து? யார் வீட்டு சொத்துங்க?
யாரு யாரு வீட்டு சொத்து?
யார் வீட்டு சொத்துங்க கொடுத்தீங்க?
யாரு உங்க அப்பா வீட்டு சொத்து என்ன?
யார் வீட்டு சொத்து? அப்புறம் எங்க அப்பா சொத்து என்ன? அப்ப எங்க அப்பா சொத்து 2000 ரூபாய் கொடு, 2000 ரூபாய் கொடுங்க.
அம்மா சொல்லு, சொல்லு. இப்ப 2000 சொல்ற பா, நீ பேசல.
நீங்க 1000 ரூபாய் கொடுத்தீங்க? ஏன் 1000 ரூபாய் கொடுத்தீங்க?
ஏமா என்ன தெரியாளரா இவர் நான் அவர் பேசினாரு, நான் கம்முனு இப்ப நான் பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க. என்னன்னா கொரோனால பொங்கலே கொண்டாட முடியாதான், ஆனா 1000 ரூபாய் கொடுக்கணுமா?
பொங்கல் கிடையாது சொல்றதே.
என்ன லாஜிக் இது?
நீங்க நீங்க நீ இவ்வளவு நேரம் பேச, நீ இவ்வளவு பேச, நான் கம்முனு இருந்தேன், நான் அமைதியா இருந்தேன்.
என்ன லாஜிக் சார்? சார் வேற என்ன பேசுங்க சார். சார் வேற என்ன பேசுங்க சார். சார் வேற என்ன பேசுங்க சார்.
எங்களை பேச விடு.
சார் வேற என்ன பேசுங்க சார்.
நான் அதெல்லாம் நீ அப்ப நீ வந்து மொழுவுற.
சார் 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 வெறுமனே.
நான் நீ.